Hello my KV உறவுகளை, உடன்பிறப்புகளை, எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு கான்செப்ட் ஒன்று யோசிச்சிருக்கேன், ரெகுலராக உங்களுக்கு வீடியோ தர மாதிரி. என்ன கான்செப்ட்னா, டெய்லி ஃபேக்ட்ரி ஒர்க் டே அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு ஒரு 100 டேஸ் நான் கம்பெனி வேலையை எங்கே போகிறேன், என்ன பண்ணுறேன், அதோட ஷார்ட்ஸும் ஒரு ஃபுல் வீடியோவும் நான் உங்களுக்கு இனிமேல் தரலான் இருக்கேன். அது விஷயமாக தான் இந்த வீடியோ, அதோட சம்மந்தப்பட்டதான் இந்த வீடியோ. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. இன்றைக்கி என்ன ரொட்டீன் ஒர்க், ஃபேக்ட்ரி ரொட்டீன் ஒர்க்குனா, காலையில் பீஸ், அதாவது தறியில் ஓடிட்டுருக்க பீஸெல்லாம் வந்து வெட்டணும். வெட்டிட்டு ஃபோல்டிங்க்கு வேலை கொடுத்துட்டு நம்ம சைடு வெட்டி, சைடு எட்ஜஸ் வெட்டுவாங்களே, வெட்டிட்டு அவங்களுக்கு ஃபோல்டிங்க்கு வேலை கொடுத்து அவங்க அதை செக் பண்ணி லே போட்டு மடித்து வைக்கிறது தான் வேலை. இதுதான் ஸ்டார்டிங் ஃபார் என்னோடய காலையில் வந்தோன்னே மொதல் வேலை தான். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் பெண்டிங் இருக்கா, இல்லை புது டிசைன் ஓடுதான்னு செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரொட்டீன் இருக்குன்னா, ஓனர் இங்கே வெளியே போக சொன்னாருன்னா போவோம், கார் எடுத்துகிட்டு போவோம். கம்பெனி வேலையாக ட்ரக்கு டெம்போ எடுத்துகிட்டு வெளியே போவோம். வண்டி வேலை விஷயமாகவும் போவோம். இதுதான் வந்து ரெகுலராக என்னோடய கம்பெனி டியூட்டி. அப்புறம் வெளியே சும்மா சுற்றுறது எல்லாமே. அதில் என்னடா நீ ஸ்பெஷலாக காட்ட போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பீஸ் வெட்டுறோம், எவ்வளோ ரெடி பண்ணுறோம், ப்ரொடக்ஷன் எவ்வளோ, அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட மாட்டேன். அதை நான் சொல்ல தான் போகிறேன். ஏன்னா அது காமிச்சிட்டா எங்கள் ஓனருக்கு எனக்கு கொஞ்சம் இதாயிரும். அதனால் அதை நான் காட்ட போகிறதில்ல, சொல்ல தான் போகிறேன். 100 டேஸும் சொல்லி தான் வீடியோ போட போகிறேன். என் ஃபேஸ் வச்சு தான் நான் ரெக்கார்டிங் போட போகிறேன். ஓகேங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் என்னென்னா, இன்றைக்கி என்ன குறுந்தக வீடியோனா, ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், எடிட் பண்ணணும். கனெக்டிங் நிறையா இருக்குது, கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணணும். அது வந்து ராவாக தான் இருக்கும், எந்த ஒரு சாங்கும் இருக்காது, எந்த ஒரு டைலாக் எதுவுமே இருக்காது. ராவான வீடியோவாக தான் வரும். அந்த ராவான வீடியோ பார்த்துட்டு எப்படி, அதாவது ஒரு நேச்சுரல் ஒர்க்கு, கரூர் சிட்டிக்குள்ளே ஒரு 60 செகண்ட்ஸ்குள்ளே சிட்டி எப்படி காட்ட முடியுமா அப்படிங்கிறது என்னோடய டாஸ்க். 60 செகண்டுக்குள்ளே கரூர் ஹோல் சிட்டியே காட்டணும்னு ஆசைப்பட்டேன், நான் என்னால் முடியல. இன்றைக்கி நான் அதுக்குண்டான வீடியோ ஷார்ட்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அப்லோட் பண்ணுறேன். காலையில் உங்களுக்கு எல்லா வீடியோவும் வந்துடும். ஏன்னா இப்போ போய் எடிட் பண்ணேன்னா எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் எல்லாமே. இதை நான் ராவாகவே அப்லோட் பண்ணேன். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்ஸை நான் கனெக்டிங் பண்ணி எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நேம் இதான் இனிமேல் என்ன கேவி உறவு சகோதரர்களே, இதான் நம்மளுடைய டைட்டில், welcome word இதான். என்ன கேவி உறவு சகோதரர்களே, இதான் நம்மளுடைய டைட்டில் welcome டைட்டிலே இதான். இனிமேல் இதை பேஸ் பண்ணி இவ்வளோ நாள் கேவி வாரியர்ஸ் KMF அப்படின்னு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ தான் தமிழில் ஒரு வேர்டு செட் பண்ணணும்னு நினச்சேன். இதை அப்படியே தமிழில் கன்வெர்ட் பண்ணிட்டேன். கேவி வாரியர்ஸுங்கிறத அப்படியே தமிழில் கன்வெர்ட் பண்ணிட்டேன். கேவி என்ன கேவி உறவு சகோதரர்களே, உறவுகளின் சகோதரர்களே, இதான் டைட்டில், welcome word. அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னடா கிளாரிட்டி கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. என்னோடய ஃபோன்லேயாச்சும் கொஞ்சம் ஓரளவுக்கு பேக் கேமரா கிளாரிட்டி இருக்கும். இது ஒய்ஃபோட கேமரா, அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி. என்கிட்ட ஆல்மோஸ்ட் நான் மொபைலில் தான் எல்லாமே எடுப்பேன். மேக்ஸிமம் மொபைலில் தான் எடுப்பேனே தவிர வேறு எதுலையும் என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா என்கிட்ட கேமரா கிடையாது, எதுவும் கிடையாது. கோச்சிக்காதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ஷார்ட்ஸையும் நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள் இன்றைக்கி. அது போக இப்போ ஒரு சின்ன வேலை கொரியர் கொடுக்க சொன்னாங்க. ஃபோம் பேக்ஸ் கொரியர் போனேன். அப்புறம் எங்களுடைய கம்பெனி கார்டு, அதாவது டிசைன் டிக்கெட் டிசைனிங் கார்டு எடுக்க போனேன். அதையும் எடுத்துகிட்டு இந்த கொரியர் டெலிவரி பண்ண டெலிவரி ஆஃபீஸ் போனேன். டெலிவரி புக் பண்ண முடியல. புக்கிங் டெலிவரி ஒரே ஆஃபீஸ் தான், புக் பண்ண முடியல, வெளியே போயிட்டாங்க. அதனால் அதை நான் ரிட்டன் எடுத்துகிட்டு ஃபேக்ட்ரியில் வச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னா போயிட்டு லைட்டு, மற்ற இதர ஜாமானுங்கள், அப்புறம் சில்லற வேலைகள் எல்லாமே டெய்லியும் நான் அப்லோட் பண்ணேன். வெளியே போகிற வேலை இல்லாட்டி ஃபேக்ட்ரிக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். 100 டேஸ், இது வந்து 100 டேக்கு உண்டான வீடியோ. இதில் வந்து ஸ்டார்டிங், இது in time first day first video. ஷார்ட்ஸும் வரும். நான் அதுவும் வாய்ஸ் ஓவர் என் ஃபேஸ் வச்சு தான் வாய்ஸ் பண்ணுவேன். அதனால் அது நீங்கள் கோச்சிக்கக்கூடாது. ஷார்ட்ஸும் வரும். என்ன வேலை பார்த்தோம் ஷார்ட்ஸில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஒரே மாதிரி கொடுத்தோம்னா அது பார்க்க நல்லா இருக்காது. அதனால் வேறு மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் 89 குடும்பங்கள் என்னோடய கை கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் தான் கை கொடுக்கணும். இந்த வாரியர்ஸ் உங்களுக்காக எப்போவுமே உதவிக்கு இருக்கான், கவலைப்படாதீங்க. என்ஜாய் பண்ணுங்கள். உறவு சகோதரர்களே, எல்லாமே சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நான் குட் பை சொல்லிக்கிறேன். நான் நைட் ஆயிடுச்சு, நான் போய் தூங்கணும். இன்னும் தம்பி இன்னும் முழிச்சிட்ருப்பார், அதனால் அவரையும் போய் தூங்க வைக்கணும். அவங்க என்ன சாப்பிடாம இருப்பாங்க, வீட்டில் என்ன சாப்பிடாம இருப்பாங்க, அவங்களும் போய் சாப்பிட வைக்கணும். சாப்பிட்டுட்டு நாங்களும் தூங்குவோம். என்ஜாய் பண்ணி வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. இதோடு நான் இதை முடிச்சுக்கிறேன். பாய் பாய் பாய்.